பார்த்து
இந்த ரிமோட்டு பொம்மை யாருது? இந்த பொம்மை யார் விட்டுறா? அவங்க தான் பொம்மை. வயசான காலத்தில் வர்ற அந்த பிள்ளைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அருமையான பிள்ளை. ஏழை டான்ஸா மூணாவது படிக்கிற பிள்ளையாடா. Hi madam. சின்ன பொண்ணு சேல செம்பகப்போ போல, சின்ன பொண்ணு சேல செம்பகப்போ போல, கண்ணே மாறாப்பு மயிலே.
மயிலே நீ போ வேணா வீராப்பு
சின்ன பொண்ணு சேல செம்பகப்போ போல.
செண்பகப்பு போல கையே மாறாப்பு மயிலே.
குரங்கு என்னத்தையே கவிட்டு வருது. பொன் புதுப்பட்டி மாம்பழத்தான் ஊரணி நேதாஜி நண்பர்கள் சார்பாக அன்பாலயத்துக்காக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. ஆளை பார்த்தா குட்டையா இருக்கா? ஏ ஏக்கா ஏன் ஒரு அரை ரஞ்சனம் கோமியம் தெரிச்சிடும். சரிக்கா சரிக்கா, பயப்படுற என்ன பண்றிய?
என்ன?
பொன்னமராதுல நீ தான் பெரிய ரவுடி முண்டை.
ஆமா ஆமா, என்னப்ப என்னங்க இப்ப முதல்ல என்ன குட்டையா இருக்கா, என்ன குட்டையா இருக்கா, என்ன குட்டையா இருக்கான்னு கேக்குறேன் நானு.
நான் பயப்படுறேக்கா. அக்கா உங்களை பார்த்து நான் பயந்தேன் தம்பி.
தேவையில்லாம பேசாதீங்க, வம்பா அடி வாங்கிருவீங்க அப்புறம்.
வம்பா
வம்பாதான்.
உன்னைய போய் நான் என்ன செய்ய?
ஓ ஆமா, நீ செஞ்சதும் அப்படியே புழு புழுன்னு இருக்கும்.
ஏத்தா நீ இம்புட்டுக்கான வச்சுக்கிட்டு போய்கிட்டு.
எம்புடுக்கானு டேய்
தம்பி நீ வேணா ஒரு போடு போட்டு. கபட்டியாளரா? சரி சரி. தமிழ் ஈனம் எங்கள் கனவு. உலக தமிழர்களின் ஒரே தலைவர் கேப்டன் பிரபாகரன். ஈழத்தின் நாங்கள் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறோம். மீண்டும் வருவாண்டா என் தலைவன் வழியில். சுதா ரவி பேரூராட்சி சுயேட்சை கவுன்சிலர் எங்கள் அண்ணன் ரவி அண்ணன் சார்பாக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. தொடரட்டும் உன்னுடைய சேவை ரவி அண்ணே. ஆயிரம் ரூபா தருவேன்னு பார்த்தேன், ஐநூறுரூவாய்.
கருப்புக்குடியை சேர்ந்த கோப்பங்குட்டத்து
மூட்டை போட போகிறாங்களா என்ன?
அப்போதே சொல்லிட்டு
வேணும் போட்டதாக்க முண்டை.
கருப்புக்குடியை சேர்ந்த அப்பரங்குட்டத்து பங்காளிகள் சார்பாக அழகுசாமி அவர்கள் இங்கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நூறு ரூபாயும் எனக்கு நூறு ரூபாயும் அன்பளிப்பளித்திருக்கார்கள். அன்பளிப்பளித்த அண்ணா அவர்களுக்கு நன்றி நன்றி இந்த வணக்கம்.
அங்கே வச்சிரு, அப்புறம் பார்த்துக்கிறேன். ஆமாம், பெரிய தாள் நமிதா ஷூட்டிங்கில் வேர்க்குது,
ஏய் சும்மா நிப்பாட்டியா முத போது. என்ன பிரச்சனை முத உனக்கு?
சும்மா நிப்பாட்ட முடியாது.
நான் காத்துவாங்கன்னா உனக்கு என்ன முதல்ல?
ஏய்
ஏய் நிப்பாட்டியா முத போதுமா? என்ன ஆயி பூயின்னு இருக்கிற என்னமோ? நீ என்ன பெரிய ஆளாயின்னு? ராதாகிருஷ்ணன் பெரிய கொம்பு இருக்குதோ? கொம்பா இருக்குது. ஏய் நிப்பாட்டு முதல்ல. ராதாகிருஷ்ணனா பெரிய ஆளாயின்னு. இங்க பாரு தம்பி ராதா, அடக்க உடக்க அச்ச மரம் ஞான பைப்பு ரொம்ப முக்கியம். உன் கப்ளிங் அந்த ஓசை முத பத்திரமா வச்சுக்கோ.
அண்ணா என்ன ஏறி அடிச்ச பிள்ளை.
முத நீ ஒழுங்கா தமிழ் பேச மொட்டனாக்கு முண்டை
ஏய் மொட்டனாக்கு போடா. ஏய் ஏய் என்ன
தூக்கி எறிஞ்சனா சென்னை ஆக்கி விட்டுருவாங்க.
ஏய் என்னம்மா ஒரு ஆம்பளை நெஞ்சில கை வச்சு, ஏய் நீங்கள் பிடிங்கண்ணே.
அடி கிறுக்கு முண்டை.
அட லூசு போல.
ஒன்னா நம்பரு பார்த்து சூதானமா இருக்கணும், பிடிச்சி ஆச்சு போடுவாப்புல.
ஏய் என்னையா?
ஆனா உண்மையிலேயே இந்த பிள்ளையை பார்க்கும்போது எனக்கு பெருமையாக இருக்கு.
ஏன்
பொம்பளை பிள்ளை இந்த மேடையில் வந்து இவ்வளோ ஆம்பளைக்கு முன்னாடி தன்னுடைய மானத்தை கூட பெருசாக நினைக்காம இந்த நாடகம் ஆடி உன் குடும்பத்தை காப்பாற்றுறவார் நீ தான் பெரியாள். ஆள் என்னை நீ பேசி நீ பெரியாள் ஆகி இந்த பொன்னமராவதி பக்கம் நூறு ஊருக்கு நாடகம் ஆடி உன் பிள்ளை ஓட்டியை காப்பாத்தான். ஆனால் எனக்கு இன்னொரு குணம் இருக்குது.
ஹலோ
ஆனால் கொஞ்சம் வள அதியா ஏன் அளவளன்னு எக்குது சூம்ப பார்க்குறான்.
ஹலோ ஹலோ. ஏய் மைக் கேட்டலையா? ஆளை பாரு நல்லா ஆளை.
ஆனால் நீ கொஞ்சம் ரஞ்சித்து மாதிரி வளர்த்தியான பொம்பளையா இருந்த டெய்லி டொங்காஸ் தான்.
என்ன பண்ணுவ? ஏய் எப்பா சொல்லி வச்சிருப்பா.
இங்கே வாடா கலெக்டர் முண்டை.
யாருப்பா
ஆ ஓரின சேர்க்கையில் ஈடுபடுறாங்க.
அவர் சொல்றாரு?
என்ன சொல்றார் ஐயா?
அப்பா
சொல்லுமா. ஐயா நான் பெத்த மகளே.
இது என்னடா தொண்டை?
எந்த தகப்பட்ட நோத்தா இப்படி கட்டி ஏறிய மகள்கிட்ட? ஓட குச்சிக்காரி முண்டை. எந்த ஊர்லயாவது மகளை போய் டே. ஆனா ஏக்காய் ஏக்கா இங்க வாக்கா.
ஏய் அங்க அங்கெல்லாம் அப்படிதான். என்ன தம்பி?
அவர் தவி நீ சென்னையானா எனக்கு ஒரு
டேய் என்ன சொன்ன?
அப்படி குட்டி ஓட்டிங்கன்னா எனக்கு ஒரு ஆங்குட்டி கொடுங்க. ஊர் பக்கம் மொய வெட்டாடணும். சாந்தி
எம்கேஆர் அவர்களே,
என் பேரை சொன்ன ஒம்பளைய உரம் சில ஒம்பளைய
என் பேரை சொன்னாம்பலாம் நிறைய பேர் சென்னையில இருக்காங்க பிரச்சனையில.
ஏ போமா.
ஏய் போயா போயா முதல்ல.
ஏ என்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் மறுபடியும் நீ பாடம் படிச்சு வரணும்.
என்ன நீனு என்ன எம்கேஆர்னா பெரிய நீ நீ பெரிய ஆளாயினு போயா முதல்ல.
நான் பெரிய ஆள் இல்லை.
சும்மா அந்த சவுண்ட்லாம் மகிட்ட ஆகாது.
கொஞ்சம் உணர்ச்சி வச்சப்பட்டாங்கன்னா மேடையை கவுத்திடுவாங்க.
பார்க்கலாம் அதையும்.
இந்த உலகத்திலே பெண்களுக்கான பாதுகாப்பை கொடுத்தவன் இந்த ஆம்பளை.
யாரு சொன்னது?
ஏன் கோத்தா அவன் சொல்றியால ஊம்பு.
ஏய் யார்? தம்பியோட ஓசை கட் பண்ணி போடுவேன். அப்புறம் நானு தம்பியோட ஓசை கட் பண்ணி போடுவேன். ஒழுக்கமா உட்காந்துக்க, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
யாரு என் தம்பி பாத்தியா?
ஆமா,
அவன்லாம் பெண்டா அடின்னு.
அவன் முத உனக்கு தம்பி, முத அவன் தம்பியை பத்திரம் பார்த்துக்க சொல்லு முதல்ல.
அவன் தம்பியை காணாம தானே தேடிக்கிட்டு இருக்கேன். ஏன் ஆம்பளை என்ன பொண்ணு பொம்பளைக்கு பாதுகாப்பு கொடுக்கல சொல்லு?
யார் என்ன பாதுகாப்பு தரீங்க நீங்க முத ஆம்பளை எல்லாம்?
ஐயாயிரம் பொம்பளை பொன்னாமராதுல முளைப்பாரி தூக்குனாலும் முன்னாடி போறவன் ஆம்பளை தாயா. கை தட்டலாம்.
அடேங்க அப்பா.
விடிய விடிய கொத்தனார் வேலை. லென்த்து மட்டக்கம்பு பார்த்தா
ஏய் யார யாரங்க கோத்தாங்கிற?
மட்டக்கம்பு சொல்லலாம். கரண்டி செவர் சட்டா ஸ்லோ ஸ்லோ
நீ என்னதான் லாஸ் போட்டாலும் முத
மணியாஸ் கட்டை மணியாஸ் கட்டை கிருசா கிருசா கிருசா
பாலா போன முண்டவை என்னடா முத பேசின ஒரு மயிரும் புரியல.
தூக்குண்டு லசா லசா லசா. கை தட்டலாம், சோழியை முடிச்சிருவேன். அவ்வளவுதான். என் தம்பிகளுக்கு புரியும்.
நீ என்னதான் கலவை கலந்து பூசினாலும் முத சித்தால ஒருத்தி இருக்கணும் முடியுமாப்ல.
செவர் சரிவாக்க டீப் லிக்கோட் ட்ரம் உள்ளே.
ஏய்
கமான் லவச்.
என்ன
என்னன்னு தெரியாதுல்ல, என் தம்பிகளுக்கு தெரியும்.
ஏதாவது முத புரியுதா?
இப்ப நான் சொல்றேன், டயர் லேடிஸ் நீ டயர்,
ஏய்
ஜென்ஸ் டீப் காத்து விசோ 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 விசோ.
ஆமா, நீ காத்தச்சா உசு உசுன்னு போகும் அப்படியே.
அவ்வளவுதான்.
என்ன என்ன நீ முதல்ல பேசிட்டு இருக்க முதல்ல? நீ என்ன அது லூசு பண்ண வந்தா சரியா போச்சு, சம்பளம் சரியா போச்சு.
எனக்கு சம்பளம் சரியா போச்சு முட்டை. சாந்தி சாந்திய
சொல்லுங்க எம்கேஆர். ஏய் வாந்தி வருதா?
வாந்தி எடுக்க வைக்கிறேன் அந்த டொங்காஸ் பாய். அவ்வளவுதான் பாத்தியா?
அதுக்கு முதல் பொம்பளை மனசு வைக்கணும். மண்டே ஆட்டாத அப்படி நீலாம் வெக்க இல்லாம எங்க போய் செய்வ?
ஏன் அவன் ஆம்
சோறுல போய் குத்துவியோ? மூணு காசு முண்டை பேசிய.
ஆம்பளை?
பொம்பளை தான் எல்லாமே.
எதுக்கு அவன் ஆம்பளை?
என்னது எதுக்கு நிக்கிறதா பொம்பளை?
ஏன் அவன் ஆம்பளை?
அவ எழுத்து ஏன் ஆம்பளை?
நீ மண்டுபடு.
ஆமா ஆமா, சும்மா போ அங்கிட்டு போ போதும். ஆமா,
உனக்கான ஆள் உள்ள இருக்கேன்.
யாரு உண்மையா சொல்லிட்டியா?
மருதமணி வர்றேன்.
உண்மைதான், உண்மையாவே ஆள் அவர்தாயா?
உன்னைய கட்டி பிடிச்சி தடவரையும் வந்தேன். ஆனா எம்கேஆர் என்னைக்குமே ஜென்டில் தான்.
ஆத்தாடி சொல்லிக்கிட்டாங்க பொன்னமராவதி டவுன்ல.
இன்னொரு நாளைக்கு உன்னை அறைய போறேன். என்னை பத்தி உனக்கு தெரியாம இருக்க.
யாரு நீ? என்னை அற உன்னை ஒரு இடத்துல செவுனிய பேக்கல நானு கோத்தா குண்டா மவன. நான் பொம்பளை கிடையாது.
பள்ளி நினைச்சிச்சான் ட்ரெயினை ஜாய்க்கணும்ண்டு. இது பூரா என் அன்புக்காக கூடின கூட்டம்.
எவ்வளோ பெரிய மலையா இருந்தாலும் நல்லா கேட்டுக்க, எவ்வளோ பெரிய மலையா இருந்தாலும் கொட்டையிறது புட்டுன்னு உளிதேன்.
அந்த உளி நெளிஞ்சு போச்சுன்னா அதே மலையில வச்சுதான் சம்பட்டியை வச்சு நெளிக்க முடியும்.
நெளிற அளவுக்கு உளி வச்சிருப்பாங்க மூணு வருஷம் முண்டே.
ஏ போமாங்கிட்டு அவன் வருவேன் கட்டி பிடிச்சி உருளு.
நெளியுமா? ஏ போயா முத போதும், பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், நீ முத கூப்பிடு.
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
சின்ன சின்ன முருகையா, ஒரு சிங்கார முருகையா.